கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வேதவசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோவேல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், அதன் பின்பகுதி. ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சித்தீம் என்னும் பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாக்கும். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து ஒரு ஊற்று புறப்படுமா. அந்த ஊற்று என்ன பண்ணுமா? சித்தீம் என்கிற பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாக மாற்றுமா. பாருங்க, இந்த மாசம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னா, வாய்க்கால்கள் வெட்டப்படும் பொழுது பள்ளத்தாக்கு தண்ணீரால நிரம்பப்படும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். யோசபாத் மற்றும் இஸ்ரவேலின் ராஜாக்கள் வாய்க்காலை வெட்டின போது அவர்களுக்கு ஏதோம் தேசம் வழியாய் தண்ணீர் புறப்பட்டு வந்ததுன்னு பார்க்கிறோம். அதுபோல இங்கே பாருங்களேன், நமக்கு கர்த்தர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து அந்த தண்ணீர் புறப்பட்டு வருகிறதா. அப்போ இந்த சித்தீம்னா என்ன அப்படின்றது நமக்கு புரிந்தது அப்படின்னா, இந்த சித்தீம் பள்ளத்தாக்கு எப்படி ஆலயத்தின் தண்ணீரால் நிரப்பப்படும் என்கிறது நம்ம பார்த்துக்க முடியும். பாருங்க, சித்தீம் அப்படின்னா அது சித்தீம் என்கிறதான மரத்தை குறிக்கிறது. நீங்க இந்த சித்தீம் மரத்தை குறித்து வேதத்துல முதலாவது எங்கே வாசிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, யாத்ராகமத்தின் புத்தகத்துல வாசிக்க முடியும். அதாவது ஆண்டவராக ஆண்டவராகிய தேவன், கர்த்தராகிய தேவன் என்ன சொல்றார் அப்படின்னா, தான் ஜனங்களோட வாசம் பண்ணும்படி தனக்காக ஒரு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டச் சொல்லுகிறார். அந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டும் பொழுது அதுல நீங்க அந்த பலிபீடம் மற்றும் சில காரியங்களை எல்லாம் செய்வதற்காக மரங்கள் தேவைப்படும் இல்லையா? அந்த காரியங்களுக்காக தேவன் பயன்படுத்த சொன்ன மரம் என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்தி மரம் அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, இந்த சித்தி மரம் எதற்கு அடையாளமாக காட்டப்படுகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அது மனிதர்களுக்கு அடையாளமாக காட்டப்படுகிறது. இப்போ உதாரணமாக நீங்க அந்த பலிபீடத்தை எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா, அந்த சித்தி மரத்தினால பலிபீடம் செய்யப்பட்டு மேலே வெண்கலத்தினால அது மூடப்பட்டிருக்கும். அந்த அந்த மரம் எதற்கு அடையாளமாக இருக்குன்னா, மனிதர்களாகிய நமக்கு அடையாளமாக இருக்கிறது. மேலே இருக்கக்கூடிய வெண்கலம் எதற்கு அடையாளமாக இருக்குன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளமாக இருக்கிறது. பாருங்க, நாம பிதாவால ஏற்றுக்கொள்ளப்படும்படி அந்த பலி செலுத்தப்படும் பொழுது அந்த பலியினுடைய ஹீட், அந்த உஷ்ணம் எல்லாவற்றையும் அந்த பலிபீடத்தின் மேல இருக்கிற வெண்கலம் தாங்குகிறத நீங்க பார்க்க முடியும். உள்ளுக்குள்ள இருக்கிறதால அந்த சித்தி மரம் ரொம்ப பாதுகாப்பா இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். அதே போல தான் இந்த உலகத்துல எவ்வளோ ப்ரெஷர்ஸ் வந்தாலும், எவ்வளவு ஹீட்டு, உஷ்ணமான காலத்தை சந்திக்க நமக்கு நேரிட்டாலும், நமக்கு மேலே இருக்கிறதான வெண்கலமாகிய இயேசு கிறிஸ்து நம்மை முழுவதுமாக காப்பாற்றி எல்லாவற்றையும் தான் சிலுவையில ஏற்றுக்கொண்டார். ஆகையால் அவருக்குள்ள பாதுகாப்பா இருக்கிற அந்த சித்தி மரமாகிய நீங்களும் நானும் ஒரு சேதமும் அடையவில்லை. பாருங்க, இது ஆசரிப்பு கூடாரம் காட்டுகிற மிகப்பெரிய ஒரு சத்தியம். அப்போ இந்த சித்தி மரம் யாருக்கு அடையாளமாக இருக்கிறது? மனிதர்களாகிய நமக்கு அடையாளமாக இருக்கு. இங்க என்ன சொல்லப்படுது பாருங்களேன், இந்த மனிதர்களாகிய நாம நம்மளுடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலா மாறணும் அப்படின்னா ஒரு ஊற்று எங்கேருந்து புறப்பட்டு வரணுமா? அது கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு வரணுமா? தேவ சமூகத்திலிருந்து புறப்பட்டு வருகிற ஊற்று தான் மனிதர்களாகிய நம்ம எப்படி மாற்றுமா? நீர்ப்பாய்ச்சலாக மாற்றுமா? நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை சில பள்ளத்தாக்கின் அனுபவங்கள், சில தாழ்வின் அனுபவங்கள், சில உயர்த்தப்பட முடியாத மென்மை மென்மை பார்க்க முடியாத சில நாட்களை கடந்து போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், தேவாலயத்திலிருந்து ஒரு ஊற்று புறப்படும், தேவ சமூகத்திலிருந்து ஒரு ஊற்று புறப்படும். அந்த ஊற்று புறப்பட்டு வந்து உங்க வாழ்க்கையை நீர் பாய்ச்சலாக மாற்றும். உங்க வாழ்க்கையை நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஃப்ளரிஷிங்கா, பிளஸ்ஸிங்காக மாற்றும் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். அப்போ நாம என்ன செய்யணும்? நம்ம ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். அந்த தேவ சமூகத்தை விட்டு விலகாமல் இருக்கணும். விலகாமல் இருக்கும் பொழுது அந்த ஊற்றின் ஆசீர்வாதத்தை நாமும் பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம சங்கீதங்கள்ல வாசிக்கிறோம், யார் கர்த்தருடைய ஆலயத்துல நாட்டப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க தான் தேவனுடைய பிரகாரங்கள்ல செழித்திருக்க முடியும். அப்போ இந்த ஊற்றின் ஆசீர்வாதம் எனக்கு உண்டாகணும்னா, என்னுடைய பள்ளத்தாக்கு நீர்ப்பாய்ச்சலாய் மாறணும் அப்படின்னா செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். தேவனோடு கூட, தேவ சமூகத்தோட, ஆலயத்தோட நாட்டப்பட்டிருக்கிற ஒரு சுபாவம் இருக்கணும். அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஆலயத்துல நாட்டப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க அவங்க வந்து தங்களுக்குன்னு சொல்லி ரெகுலராக போவதற்காக ஒரு ஆலயம் அப்படி அவங்களுக்கு இருக்காது. அவங்க போ தனக்கு தோன்றுகிற இடத்துல எல்லாம் ஒவ்வொரு வாரம் போய் என்ன பண்ணுவாங்கன்னா சர்வீஸ் அட்டன் பண்ணுவாங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா வீட்டிலே உட்காந்து ஆன்லைன்லேயே ஏதாவது ஒரு ஆராதனையை பார்த்து திருப்தி அடைவாங்க. பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட பழக்கம் இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து பூமியில வாழும் பொழுது எல்லாவற்றுக்கும் ஒரு ஒழுங்கு இருக்கு அப்படின்றத காட்டினார். தான் தேவனாக இருந்த பட்சத்திலும் யோவான் ஸ்நானகத்துல போயிட்டு தானும் ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டதை நீங்க பார்க்க முடியும். தன் பெற்றோருக்கு அவர் அடங்கி கீழ்ப்படிந்திருந்ததை நீங்க பார்க்க முடியும். எல்லாவற்றுக்கும் இயேசு கிறிஸ்து ஒரு ஒழுங்கை காண்பித்ததை நீங்க பார்க்க முடியும். சிலுவையில அவர் மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அவர் உயிரோடு எழுந்தபோது அவர் தலைகள்ல சுற்றப்பட்டிருந்த சீலை ஒரு இடத்துல அது அழகாய் மடித்து வைக்கப்பட்டிருக்கிறதை கூட நீங்க வேதத்துல வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்து கிட்ட எல்லாவற்றுக்கும் ஒரு ஒழுங்கு இருந்தது. அதே போல கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நம்ம கிட்டயும் ஒரு ஒழுங்கு எதிர்பார்க்கிறார். சபையின் காரியத்துல ஒரு ஒழுங்கு எதிர்பார்க்கிறார். ஒரு நிலையான சபை ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் இருக்கணும். அவங்க ரெகுலரா அந்த சபைக்கு போகிற பழக்கம் உடையவர்களாக காணப்படணும். நம்ம எல்லா சபைகளுக்கும் தோன்றுகிற மாதிரி போகலாம், ஆனா அதுல நம்ம வளர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வளர முடியாது. பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லா குறைகள்லையுமே எல்லா சபைகள்லையுமே ஏதோ சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா அந்த குறைகளை நம்ம மனசுல எடுக்காம அந்த சபையில எந்த உபதேச கோளாறும் இல்லை அப்படின்னா அங்கே நீங்க தரித்திருந்து நிலையாய் அந்த சபையில நீங்க போகும் பொழுது நீங்க நிறைய பிளஸ்ஸிங்ஸ் அந்த சபையில இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, அது ஒரு ஒழுங்கு. அந்த ஒழுங்கை தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த ஒழுங்கையெல்லாம் நம்ம கரெக்டாக கடைபிடிக்கிறோம், ஒரு சபையில நாட்டப்பட்டிருக்கிறோம், அங்கே ரெகுலராக நம்ம வந்து ப்ரெசென்ட் ஆகுறோம், அங்கே நம்ம அங்கே போய் நம்ம சபையை அட்டன் பண்ணுறோம், அங்கே தேவ சமூகத்தில் காத்திருக்கிறோம் அப்படின்னும் பொழுது இந்த நதி புறப்பட்டு வரும், இந்த ஊற்று புறப்பட்டு வரும். என்ன செய்யும்? நம்முடைய பள்ளத்தாக்கின் அனுபவங்களை எல்லாம் நீர்ப்பாய்ச்சலான அனுபவங்களாக மாற்றி கொடுக்கும். ஒருவேளை சிலர் வந்து பார்த்தீங்கன்னா படிப்பு நிமித்தம், வேலை நிமித்தம் தாங்கள் ஞானஸ்தானம் எடுத்த சபையை விட்டு வெளியே தூரத்தில் எங்கேயாவது போயிருக்கக்கூடும். அப்படிப்பட்ட நபர்களை குறித்து நான் பேசலை. நமக்கு நம்ம நம்ம ஞானஸ்தானம் எடுத்த நம்மளை ரட்சிப்புகளை நடத்தின ஒரு சபை இருக்கும் இல்லையா? அந்த சபையில் உபதேச கோளாறு எதுவும் இல்லை, நல்ல உபதேசங்கள் கொடுக்கப்படுது அப்படின்னும் பொழுது நம்ம தைரியமாக என்ன பண்ணலாம், அதை ரெகுலராக அட்டன் பண்ணலாம். அங்கே அந்த ஒழுங்கு தவறும் பொழுது நமக்கு தேவ சமூகத்தின் ஆசீர்வாதங்கள் தவறும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாவை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. தேவ சமூகத்திலிருந்து ஒரு ஊற்று புறப்பட்டு ஆண்டவரே சித்தீம் பள்ளத்தாக்கை நீர்ப்பாய்ச்சலாக்கினது போல உங்க சமூகத்திலிருந்து ஒரு ஊற்று புறப்பட்டு எங்க வாழ்க்கையை நீர்ப்பாய்ச்சலாய் மாற்றட்டும்பா. அன்பு கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.